Friends, welcome to Vibe with Archu. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் அம்மா காலைல அர்ச்சனா வடிச்சிட்டாங்க. அதனால பாப்பா ரொம்ப கோவமாக இருக்கிறா. அதனால அம்மா ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்குறாங்க. அவள் வேறு இப்போ அம்மா மேலே கோவமாக இருக்கிறாளா இல்லை நார்மலாக வராளான்னு பார்ப்போம் வாங்க.
ரொம்ப கோவமாக இருக்கா போல இருக்கே. இவளை சமாதானப்படுத்துறதுக்கு ஏதாவது வாங்கி தந்தால் தான் சரிப்பட்டு வரும்.
Ice cream story.
இதுதான் க்ரீம் ஸ்டோரி. இது கௌரிவாக்கம் செம்பாக்கம்ல இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்கு வந்திருக்கிறோம் வாங்க. என் தங்கச்சி எவ்வளோ தான் சண்டை போட்டாலும் எங்கள் அம்மாட்ட வந்து சாரி சொல்லுவாள். அதனால தான் அம்மா இவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்தாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. தப்பு பண்ணால் அது ரியலைஸ் பண்ணிக்கணும், அதை திருப்பி பண்ணாமல் இருக்கணும். அப்படியே கொஞ்சம் மூஞ்ச பாருங்களேன், எப்படி வரும்போதே சிரிச்சுக்கிட்டு வரான்னு. இதை தான் அவளோட கோவம். பாருங்கள் எப்படி பா அந்த இடத்த பார்த்தோன்னே கோவம்லாம் பறந்து போயிடுச்சு. இங்கே ஸ்பெஷலே இந்த ஊஞ்சல் தான். இங்கே நாலு செட்டாக ஊஞ்சல் இருக்குது. இந்த ஊஞ்சல் எப்போவுமே ரொம்ப பிஸியாக இருக்கும். எங்களுக்கே கொஞ்சம் லேட்டாக தான் கிடச்சிது. இங்கே ரெண்டு பேர் உட்காந்துருந்தாங்க முன்னாடி. நாங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வரும்போது பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. அப்பாடா எங்களுக்கு ஊஞ்சல் கிடச்சிருச்சின்னு நாங்களும் ஹாப்பியாக உட்காந்தாச்சு. இங்கே நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே ரோடையும் பார்க்கலாம். சின்ன பசங்க வந்தாங்கன்னா வேடிக்கை பார்ப்பாங்க.
நான் சொன்னேன்ல அம்மா அடித்தாங்கன்னு. ஏன்னா காலையில் அர்ச்சனா வந்து அம்மாட்ட வந்து அடம் பிடிச்சிட்டு இருந்தா. ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, நேற்று மழை பெஞ்சிச்சு. அதனால அர்ச்சனாவோட யூனிஃபார்ம்லாம் ஈரமாயிடுச்சு. அதனால காலையில் வந்து காயவும் இல்லையா, அதனால் ஈரமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அம்மா வந்து அர்ச்சனாவை கலர் ட்ரெஸ் போட்டுக்க சொன்னாங்க. அதனால ஹெச்எம்கிட்ட கூட பேசிக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவள் கேட்கவே இல்லை. அம்மாவும் சொல்லி சொல்லி பார்த்தாங்க. அப்பையும் அடம் பிடிச்சிட்டு தான் இருந்தா. அதனால தான் வேறு வழியே இல்லாமல் அம்மா அடிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு அப்படின்னு விட்டுட்டு அர்ச்சனாவை வந்து அடிச்சிட்டாங்க. அம்மா எப்படியோ அர்ச்சனாவை கன்வின்ஸ் பண்ணி ஸ்கூலுக்கு இழுத்துட்டு போயிட்டு ஹெச்எம்கிட்டையும் பேசியாச்சு. அப்பயும் கடைசியிலேருந்து உட்காந்து அழுதுட்டு தான் இருந்தா. இதில் பத்தாததுக்குன்னு சாப்பிட கூட இல்லை. அதுக்கப்புறமா சமாதானப்படுத்தி சாப்பிட வச்சாங்க.
இதுதான் ஓரியோ பாம். இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரு தடவை சாப்பிட்டதுக்கப்புறமா திரும்பி திரும்பி சாப்பிடணுன்னு தான் தோணும். அதனால் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ம் யம்மி யம்மி. இதுதான் மிக்ஸ்டு ஃப்ரூட் சாலட். எனக்கு இந்த சாலட்டில் உள்ள ஐஸ்கிரீம் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது.
இவ இதை சாப்பிட்றங்கிற பேரில் எங்களை கூட கவனிக்கவே இல்லை. கடைசியில் சின்ன பிள்ளையில நானுமே அப்படி தான் இருந்தேன். எங்களுக்கு இந்த க்ரீம் ஸ்டோரி ரொம்ப பிடிச்சிருந்தது. இங்கே டெக்கரேட்டிவ்லாம் நிறைய இருந்தது. இங்கே உள்ள ஐஸ்கிரீம் கூட நல்லா இருந்தது. இதோட நம்ம வீடியோவோட எண்டுக்கும் வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.